சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சிக ராசியினருக்கான மாத பலன் என்ன என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், விருச்சிக ராசியினருக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை சற்று பார்ப்போம். ஜூன் இருபத்தி நாலில் மாதம் முன்பகுதியில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமாக தெரிகிறது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரிக், நெருப்பு, அடுப்பு, கட்டட பணி நடக்கும் இடங்களில், சுரங்கப்பாதை, நீர் தேங்கி இருக்கும் பகுதிகளில், சாலையில் எல்லாம் சற்று கூடுதல் கவனத்துடன் வாகன வாகனத்தை இயக்கி கவனமுடன் போய் வருவது உசிதம், நலம் சேர்க்கும். மேலும் இரவு பிரயாணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உஷ்ண சம்பந்தமான கோளாறுகள், மர்மஸ்தானத்தில் வலி, உடல் உபாதை என மருத்துவ ஆலோசனைகள் உடனடியாக பெற்று மருத்துவ உதவியை நாடுவது நல்லது. இடுப்பு சம்பந்தமான வலிகள் இவையெல்லாம் உடனடியாக கவனித்து தீர்வு காண வேண்டியது அவசியம். மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் இவர்களால் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட லாபங்களால் உங்களிடம் பண புழக்கம் அதிகரிக்கும். சுப காரியங்களில் பங்கேற்க சிறு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடும். வியாபார லாபம் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். மனைவியின் பேரில் புதிய முதலீடுகளும் மனைவியிடமிருந்து வரும் லாபத்தொகையை நல்லபடியாக தங்கத்தில் முதலீடு செய்வர். சிலர் பூமி, வீடு, மனை என்று ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ய உத்தேசமாக ஆலோசித்து வைத்திருப்பார். ஆனால் அதில் முதலீடு செய்து முன்னேற்றம் காண்பர். சிலர் இரு சக்கர வாகனங்கள் வாங்கி மகிழ்வர். பிரயாண லாபங்கள், குதூகலம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி விசேஷ கேளிக்கைகளில், விருந்துகளில் ஈடுபடுவதால் அனுசரணையாக ஒவ்வொருவர் குசாலம் விசாரித்து நன்மை பயக்கும் வண்ணம் கருத்துக்களை பரிமாறி அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். தைரியமாக சில காரியங்களில் முன்னின்று பணியாற்றி விருப்பம்படியான வேலைகளை சுலபமாக முடித்து முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு தொடர் பணி சுமை காரணமாக குறுகிய கால விடுப்பில் சிலர் சென்று உடல் உவா உபாதை காரணமாக ஓய்வெடுப்பர்.
பணியிடத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு நல்லபடியாக கிட்டும்படியால் குறுகிய கால லீவ் கிடைக்கக்கூடும், ஓய்வு எடுக்கக்கூடும். பிரயாணங்கள் முன்பகுதியில் சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான வேலை நிமித்தம், வியாபார நிமித்தம் சம்பந்தமாக சிறு பிரயாணங்கள் முன்பகுதியில் அதிகமாகவும் இருக்கக்கூடும். அரசியல் சார்ந்த முடிவுகள், எதிர்பார்ப்புகள் தாங்கள் எண்ணிய வண்ணம் வரக்கூடும். அதனால் அரசியல் அதிகம் பேசியும் மகிழ்ந்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிட்டி உங்கள் நீங்கள் விரும்பும் அரசியல்வாதிகள் பதவிக்கு வருவதை எண்ணி விருப்பம் கொள்வீர்கள். மேலும் அரசு சார்ந்த லாபங்களும் அரசு சார்ந்த பணிகள் சுமூகமாக நடத்தி முடிப்பீர்கள். குலதெய்வ அருள் ஆசி உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுவதால் உங்கள் பக்கம் வீசுவதை நல்ல உணரக்கூடும். குழந்தைகள் அதிர்ஷ்ட வகை செயல்கள், குழந்தைகளினால் ஏற்படும் அதிர்ஷ்டங்கள் மனப்பூர்வமாக உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு என படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடும். அவர்களும் மகிழ்ச்சியாக இந்த ஆண்டில் இந்த ஜூன் மாதத்திலிருந்து அவர்கள் செயல்படக்கூடும். சுவாசம், சுவாச சம்பந்தமான அலர்ஜி, பல், நரம்பு, தோல் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு, மருத்துவ தீர்வு காண்பது நன்மை பயக்கும். உடல் ஆரோக்கியத்தை நன்றாக பேணுங்கள். கவனக்குறைவுடன் இருக்க வேண்டாம். மாத பிற்பகுதியில் மனைவி, நண்பர்கள், வியாபாரங்கள் இவற்றில் கருத்து வேற்றுமை, ஊடல் கூடல் என செல்லக்கூடும். ஜூன் பின்பகுதியில் தர்க்கத்தை முழுமையாக தவிர்த்து விட்டு கொடுத்து அனுசரித்து அவர்களுடைய புரிதல்களுடன் வாழ்வதால் உங்களுக்கு நிம்மதி பயக்கும். விருச்சிக ராசியினருக்கு மாதத்தின் பிற்பகுதியில் பேச்சை குறைப்பதால் அநேக நன்மைகள் விளையும். கேலி, மாமன், பங்காளி, உடன் பணியாற்றுபவர்களுடைய கேலி சொற்களுக்கு செவி சாய்க்க வேண்டாம். தர்க்கம் செய்ய வேண்டாம். பொறுமை காப்பது உங்களுக்கு நல்லது. ஞாபக மறதியால் பொருட்கள், பிரயாணத்தில் உடைமைகள் கவனக்குறைவாக இருந்தால் தொலையக்கூடும். கூடுதல் கவனத்துடன் பிரயாணியுங்கள். பத்திரமாக இருங்கள். கோபம், குழப்பம், எரிச்சல் இவற்றை முழுவதும் தவிர்த்து நிதானமாக செயல்படுவதால் சிறப்பு தரும். தந்தை வழி அனுகூல ஆசீர்வாத செய்திகள், லாபங்கள், தந்தை மூத்தோர் அவர்களுடைய ஆலோசனை ஏற்று நடப்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய சிந்தனைகள், புதிய முதலீடுகள், புதிய எண்ணங்களுக்கு அதற்கு வடிவமைப்பு தரக்கூடிய வகையில் தரும் ஆலோசனைகள் எல்லாம் உங்களை வாழ்க்கையில் அடுத்த வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வைக்கும். அநேகமாக இந்த விருச்சிக ராசியினர் தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு தருணமாகவே இது தெரிகிறது. பணியிடத்திலும் உற்பத்தி, வியாபாரம், விவசாயம் செய்யும் இடத்திலும் வேலையாட்கள் கூடுதல் நன்மைக்காக அவர்கள் அனுசரணையுடன் அனுசரித்து வேலை செய்வதால் நீங்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செயலாற்றி முடிப்பீர்கள். மூத்தோர் சகாயம், மூத்த பெண்களின் ஆலோசனை உதவிகளால் காரியங்களை சாதித்து முடிப்பீர்கள். லாபங்கள் உங்கள் கைவசப்படும். மனைவியின் பெயரில் புதிய முதலீடுகளும் லாப வரவுகளும், மனைவிக்கு உல்லாசமாக சில பிரயாணங்களை அழைத்து செல்வதாலும் குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.